ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், திறன்கள் இது அத்தனையும், திட்டங்கள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயத்துல தான் இந்த வருஷத்தினுடைய முதல் நாளிலிருந்தே உங்களுடைய எண்ணங்கள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அங்க யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா சனி பகவானோட சேர்ந்திருக்கார். அந்த சனி என்பது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா பாக்கியத்தை தரக்கூடியவன், தொழிலை தரக்கூடியவன், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அந்த சனி பகவானோட உங்க ராசிநாதன் இணைவு பெற்றிருக்கும் போது தொழிலினுடைய வளர்ச்சி, தொழிலுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சிந்தனைகள் அத்தனையும் இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்கள், உங்கள் முயற்சிகள் இந்த மாதம் பலிதம் பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்க ராசிநாதனான சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமர இருப்பதும் நல்லது. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்க எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள் அத்தனையும் சிறப்பாக இருக்கு. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் முதல்ல விலகும். அதாவது இது நடக்குமா, அது நடக்காதா, இது போனால் தப்பாயிருமா, இது தவறாக போயிருமா, ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அது அத்தனையும் விலக இருக்க போகிறது. சுறுசுறுப்பு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். இதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா உங்கள் ராசியில குரு உட்கார்ந்துருக்கார். குருங்கிறது ஒரு நல்லவன், ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய, கடவுளினுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய, பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தை தரக்கூடிய, உங்களை விட மேலே இருக்கிறவங்களுடைய நட்புணர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த குருங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அவனே. அதே சமயத்தில் எட்டுக்குரிய அட்டமாதிபதியும் அவனே. நெகட்டிவ்க்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு தரும். ஏன்னா எட்டுக்குரியவனுடைய வேலையும் அவன் செய்வான், அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அவன் அல்லவா. அப்போ எட்டு பதினோராம் அதிபதி உங்கள் லாபத்தில் இருக்கும்போது நிச்சயமாக எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் எங்க போய் அமர்ந்திருக்கார் அப்படின்னா எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார், நான்காம் அதிபதியும் இணைந்திருக்கு. அப்போ சில சுகக்கேடுகள் கூட உங்களுக்கு கொடுத்திருக்கும். உடல்நலத்தில் சில தொந்தரவுகள், தாயின் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள், தாய்க்கு சில உடல் தொந்தரவுகள், சூரியன் அங்கே இருக்கிறனால தந்தைக்கும் சில உடல்நல தொந்தரவுகள் அல்லது தாய் தந்தைக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய தன்மைகள், தாய் தந்தையருக்கு பார்க்கக்கூடிய சில அதாவது அலைச்சல் திருச்சல் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கும், இல்லை நான் சொல்ல. ஸோ அது அத்தனையும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் மாறப்போகிறது. எப்போ இந்த சூரியன் எட்டாம் இடத்திலிருந்து அட்டமஸ்தானத்திலிருந்து சில வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததெல்லாம் எட்டாம் இடம் இந்த ஒளி கிரகங்கள் எட்டில் போய் மறையக்கூடாது. மறைஞ்ச என்ன, கொஞ்சம் இருட்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ சூரியன் ஒன்பதாம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். பாக்கியஸ்தானத்தில் வந்து சூரியன் அமர்வது நல்ல அமைப்பு, தந்தைக்கு நல்ல அமைப்பு. தந்தைக்கு ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்து தந்தை ரூபத்தில் சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தந்தைக்கு நன்றாக இருக்க போகிறது. தந்தையின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரி செய்ய போகிறது. பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த அந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி சில சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விலக்கு பெறக்கூடிய தன்மைகள் இந்த ஜனவரி மாதம் பதினாலுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஏன்னா குரு சூரியனை பார்க்கிறார். குரு என்கின்ற ஒரு பெரிய மனிதருக்குரிய அந்த குருங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்துக்குரிய அந்த குரு பகவான் சூரியனை பார்த்து சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய தன்மையில் எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதற்காக சில தடைகளை அனுபவித்துக் கொண்டிருந்ததோ, அரசாங்க விரோதங்களை கடைபிடித்துக் கொண்டிருந்தீர்களோ, அரசு விஷயத்தில் தடைகள் இருந்தது, தாமதம் இருந்தது, நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அதில் நடக்கக்கூடிய அமைப்பு. அரசாங்க எக்ஸாம் எழுதணுங்கிற என்ன உணர்வுகளை கொடுக்கும். இதுவரைக்கும் அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ அரசு வேலைக்கு போகணும், அங்கே அந்த எக்ஸாம் எழுதி சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்தே இல்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் அப்படியே நேர்கூட போகும். ஏன்னா சுக்கிரன் சனியோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அந்த பத்தாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட சனி ஸ்தான பலத்தோட நல்லா இருந்து உங்க ராசிநாதன் சேரும்போது அப்போ ஒன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைகிறது. அப்போ உங்க சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே தொழில், தொழில் அபிவிருத்தி, தொழில் மூலமாக கௌரவங்கள், தொழில் மூலமாக புகழை அடைவது, தொழிலை எப்படி உச்சிக்கு கொண்டு போவது, தொழிலை எப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு போவது, தொழிலை எப்படி வெளிநாடு அதாவது உலகத்துக்கு எப்படி பரப்புவது, பெயர் புகழ் எப்படி வாங்குவது, ஸோ அதெல்லாம் சிந்தனைகள் ஓடும். அதற்கான அத்தனை அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். புகழ் கிடைக்காதவர்கள் புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை, கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மை, நீங்கள் வெளி உலகத்துக்கு வருவீர்கள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா ராகு பதினொன்று உட்கார்ந்திருக்கார்.
அப்போ உங்க ராசிநாதன் ராகுவோடு சேர்ந்து இணைய போகிறார். நீங்கள் பிரபலமாக போகிறீர்கள், நீங்கள் வெளிச்சத்துக்கு வெளி வரப்போகிறீர்கள். இதுவரைக்கும் இருட்டுக்குள்ள இருந்த நீங்கள், ஏன்னா சூரியன் எங்க உட்கார்ந்திருக்கார்? எட்டுல உட்கார்ந்திருக்கார். தனக்கா தனஸ்தானாதிபதியான புதனும் எட்டுல போய் மறைஞ்சிருக்கு. அப்போ சில வகையில் இருட்டு என்கின்ற தன்மையில் இருந்தவர்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மைகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். வெளிநாட்டு தொடர்பு, அந்நிய மதத்தினர் தொடர்பு, டிரான்ஸ்ஃபர், அதாவது இதுவரைக்கும் டிரான்ஸ்ஃபரே கிடைக்கல, டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி, அது குறிப்பாக அரசாங்க வேலையில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மைகள், இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்காக தடை கொடுத்து கொண்டு சில செலவுகளை வைத்து கொண்டு தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்? குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும், அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்ந்து அங்கு குருவினுடைய பார்வையும் பெறுகிறது. அப்ப குழந்தை காரகன், குழந்தை ஸ்தானம், குழந்தை ஸ்தான அதிபதி பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குழந்தை பாக்கியம் கிடைத்து அதனால மன சந்தோஷம் அடைந்து குடும்பத்தில் அனைவரும் ஒரு ஒற்றுமை சந்தோஷ உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் மாதமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்தில் ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு தடைப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லவா? ஏன் தடைப்பட்டு கொண்டிருக்கு? நான்குங்கிறது இந்த சுகம், இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த நான்காம் இடம். அந்த இடத்தை அதிபதியான சூரியன் எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு. அப்ப தொல்லைகள் தரும் அல்லவா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகனங்கள் மூலமாக சில பழுதுகள் ஏற்படுத்தியிருக்கும், சில செலவுகளையும் வைத்திருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகன அதாவது தொந்தரவுகள் பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கும். ஏன்னா நான்குக்குரியவன் எட்டுல இருக்கல்லவா, நெகட்டிவை கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு விபத்து கூட நடந்திருக்கலாம், செலவுகள் கூட வைத்திருக்கும். அது அத்தனையும் மீண்டு வரக்கூடிய தன்மை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உண்டு. அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லதாக இருக்கு, வாங்கி கொள்ளலாம். அதுபோக ஒரு பிளஸ் பாயிண்ட், வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரகிரகமான சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த காலம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி பதினான்கு தேதிக்கு அப்புறம் இட விஷயங்கள், வீடு வாங்குற விஷயங்கள், நிலம் வாங்குற விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குற விஷயங்கள் இது அத்தனையும் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக நடந்தேறும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற சில தொந்தரவுகள் இருந்தது அல்லவா, அந்த தொந்தரவு விசா கிடைக்கிறது, விசா கிடைக்கிறது தாமதமாகிறது, போக முடியாத சில சந்தர்ப்பங்களை உருவாக்குறது, அத்தனையும் மாறக்கூடிய தன்மை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உண்டு. ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால அந்நிய மதத்தினரால நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக, அதாவது அந்நிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில நல்லவைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதாவது ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு காய்ச்சல், தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதாவது வயிற்று சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதை அத்தனையும் இந்த மாத பிற்பகுதி சரியாகும். அப்போ ஹெல்த்து சார்ந்த விஷயமும் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.